ஒரு காலத்தில் சூரபத்மன் எனும் அசுரன் உலகில் உலவினான். அவன் கடுமையான தவம் செய்ததினால் சிவபெருமான் அவனுக்கு பலவித வரங்களை அளித்தார். ஆனால் அவன் அவ்வரங்களைத் தன் அகம்பாவத்திற்காக பயன்படுத்தி உலகினைக் கெடுக்கத் தொடங்கினான். அசுரர்களின் ஆதிக்கம் அதிகரித்து தேவர்களும் மனிதர்களும் துன்பத்திற்கு ஆளானார்கள். தேவர்கள் அனைவரும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை சரணடைந்து உதவி வேண்டினர். இந்த நேரத்தில் பார்வதி தேவியின் சங்கல்பத்திலிருந்து முருகபெருமான் உருவானார். அவரின் ஆறு முகங்கள் ஆறு முகமாகிய ஷண்முகரின் ஆழ்ந்த சக்தியை வெளிப்படுத்தின. அவர் குழந்தையாக பிறந்தாலும் அவருக்கு பிறந்தவுடனே பேரறிவும் அசுரனை எதிர்க்கும் வல்லமையும் இருந்தது. சிவபெருமான் அவருக்கு தகுதியான ஒரு அமோகமான ஆயுதமாக வேலை அளித்தார். அந்த வேல் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய ஒரு தெய்வீக சக்தியாக விளங்கியது. முருகப்பெருமான் தனது வாகனமான மயிலுடன் சூரபத்மனை எதிர்த்து போரிடத் தொடங்கினார். அந்த போர் ஏழு நாட்களும் ஏழு இரவுகளும் நீடித்தது. சூரபத்மன் தனது மாயத்தால் பல்வேறு சூழ்ச்சிகளை பயன்படுத்தினான். அவன் மிருகங்கள், மர்மமான ஆயுதங்கள் மற்றும் மாய உருவங்களாக மாறி முருகப்பெருமானை கண்டுகொள்ள முயற்சித்தான். ஆனால் முருகப்பெருமான் தனது வேலின் மூலம் அவன் அனைத்து முயற்சிகளையும் தோற்கடித்தார். இறுதியில் முருகப்பெருமான் தனது வேலின் மூலம் சூரபத்மனை அழிக்க முயன்றபோது அவன் தனது சுத்தமான நிலையை உணர்ந்தான். சூரபத்மன் முழு சரணாகதியுடன் முருகப்பெருமான் முன்னிலையில் வணங்கினான். முருகப்பெருமான் அவனை கொல்லாமல் அவனை இரண்டாகப் பிளந்து ஒரு பாதியை மயிலாகவும் மற்றொரு பாதியை சேவலாகவும் மாற்றினார். இவை இரண்டும் முருகப்பெருமான் என்றென்றும் தன் அருகில் இருக்கும்படி அருளாயுதமாக மாற்றப்பட்டன. சூரபத்மனை வென்ற முருகப்பெருமான் தெய்வங்களின் வாழ்வில் அமைதி கொண்டு வந்தார். அவர் பக்தர்களுக்கு அருள் வழங்கி அவர்களின் துயரங்களை போக்கி வந்தார். கந்தர் வேலன் கோயில்கள் முழுவதும் நம்மை அவரது அருளுக்குரியவர்களாக உணர்த்துகின்றன. இந்த கதையின் முக்கியத்துவம் முருகபெருமான் எப்போதும் தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் புரிவதோடு தீய சக்திகளை அழித்து நல்லதையே நிலைநாட்டுகிறார். அவரின் வாழ்வின் மூலம் நாம் நம் குறைகளை கடந்து வெற்றி பெறும் சக்தியை உணரலாம்.